அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்பொழுது ஆங்கில மெய்யெழுத்துக்களுக்கு தமிழ் மெய்யெழுத்து உச்சரிப்பு வார்த்தைகள் விளக்கி கொண்டு வருகிறேன். இது பார்த்தீங்கன்னா B B C D D இதுக்குள்ளே தமிழ் மெய்யெழுத்து உச்சரிப்புகளுக்கு வார்த்தைகளுடன் விளக்கப்பட்டுள்ளது. இப்போ தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் இரண்டாம் பாகம் புத்தகத்தின் பக்கம் முப்பத்தொம்போதில் பாருங்கள். எஃப் எஃப் அடுத்து ஜி, இந்த ரெண்டு எழுத்து ஆங்கில மெய்யெழுத்துக்குள்ள தமிழ் மெய்யெழுத்து உச்சரிப்புகளை உங்களுக்கு விளக்கப் போகிறேன். நல்லா பாருங்கள். முதல் கட்டத்தில் பாருங்கள். எஃப் எப்போ எப்படி உச்சரிக்கணும் நம்ம? இஃப் ரெண்டு ஓரையும் ஒட்டி பாருங்கள். இஃப் எப்போ எப்படி உச்சரிக்கணும் பாருங்கள். இஃப் அதே தமிழ் உச்சரிப்பு. அந்த இஃப்க்கு முதல் கட்டத்தில் பாருங்கள். If F எஃப்க்கு வார்த்தையை சொல்கிறேன், பார்த்துட்டே வாங்க. எஸ்ஹெச்ஐ சி if, இஃப்க்கு என்ன வருதுன்னு எஃப் இட்டுக்கு டி ஷிஃப்ட்டு வருதுங்களா? ஷிஃப்ட்டுனா அந்த வேலைக்கு மாற்றுவாங்க மாற்றுவாங்க. எட்டு மணி நேரம் ஷிஃப்ட்டு வேலை மாற்று ஷிஃப்ட்டு. இல்லாட்டி ஒரு இடத்துல இருந்து பொருள்களை மாற்றுறது ஷிஃப்ட்டு. அடுத்து பாருங்கள் தெப்ட்டு, டிஹெச்இ தே இஃப்க்கு எஃப் இட்டுக்கு டி பார்த்தீங்களா உச்சரிப்பு. தெப்ட்டுன்னா என்னது? திருடன், திருடுறது. ரைஃபிள் ஆர்ஐ ரை இஃப்க்கு எஃப் இல்லுக்கு எல் ஈக்கு உச்சரிப்பு. ரைஃபிள்னா என்னது உங்களுக்கு தெரியும், துப்பாக்கி. ஷெரீஃப் ஷெரீஃப் இஃப் நாட்டாமைக்காரர், ஷெரீஃப் ஒரு பதவி ஊருக்கு நாட்டாமைக்காரர், ஷெரீஃபு. செல்ஃபு எஸ்ஹெச்இ சே இல்லுக்கு எல் எஃப்க்கு இஃப்பு. செல்ஃபுனா உங்களுக்கு தெரியும், அலமாரி, பொருட்கள் வைக்கிற அலமாரி. சீப் சிஹெச்ஐ சி இஎஃப் சீப்னா முதன்மை, சீப் மினிஸ்டர் சொல்ல பார்த்தீங்களா, முதல் மந்திரி, சீப்பு தலைவர். ஒய்ஃபு பார்த்தீங்களா, ஒய்ஃபு டபிள்யூஐ ஒய் இஃப்க்கு எஃப் ஈக்கு உச்சரிப்பில் ஒய்ஃப்னா என்னங்கய்யா? மனைவி. பஃபலோ பஃபலோ எருமை. ஃப்ளேம் இஃப்பு இஃப்பு ஃப்ளேம் தீச்சுடர். லைஃபு லை எல்ஐ லைக் என்ன வருங்க? எல்ஐ லை இஃப்க்கு எஃப் ஈக்கு உச்சரிப்பு. லைஃப்னா என்னங்க? வாழ்க்கை.
அப்போ இந்த எஃப்க்கு வந்து என்ன உச்சரிப்பு? மெய்யெழுத்து, தமிழ் மெய்யெழுத்து உச்சரிப்பு. தமிழ் மெய்யெழுத்து கிடையாது, இஃப்பு இஃப்பு உச்சரிப்பு பாருங்கள். எஃப்க்கு என்னது? இஃப்பு இஃப்பு காஃபி ஆஃபீஸ் வருது பார்த்தீங்களா? அந்த இஃப்பு இஃப்பு அந்த இஃப்பு உச்சரிப்புக்கு வார்த்தை சொல்லிட்டேன். அந்த இஃப்பு என்ற ஆங்கில மெய்யெழுத்து கான்சனன்ஸ் போய் ஆங்கில உயிரெழுத்துக்களோடு சேரும்போது, ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆங்கில உயிரெழுத்து சொல்ல சொல்ல உங்களுக்கு மனசில் ஆயிரும். ஆங்கில உயிரெழுத்துக்கள் ஏஇ ஐஓயு அஞ்சு எழுத்து, அதோடு ஆறாவதாக நான் ஒய்யை சேர்க்க சொல்கிறேன். ஆறாவதாக ஆங்கிலத்தில் உயிரெழுத்து ஒய்யை சேர்த்து சேர்த்த எல்லாம் படிக்கொண்டு விளக்கிட்டே வரேன், பார்த்துக்கங்க. அதுக்கடுத்து ரெண்டு ரெண்டு எழுத்து வரக்கூடிய கூடுதல் உயிரெழுத்துக்கள் இருக்குது. A E A U A I O A E E E A O O O U O W, இதெல்லாம் சொ திரும்ப திரும்ப சொல்கிறேன், இதெல்லாம் கூடுதல் உயிரெழுத்துக்கள். அப்போ ஆங்கில உயிரெழுத்துக்களோடையும் கூடுதல் உயிரெழுத்துக்களோடையும் இந்த எப்போ போய் சேரும்போது இப்போ ஏவோட சேர்ந்தா ஃபா ஃபா ஃபே ஃபேன்னு வந்துடும். ஏண்டா ஏ என்ற ஆங்கில உயிரெழுத்துக்கு அ ஆ ஏ ஏ இருக்கு பார்த்தீங்களா? அப்போ எஃப் போய் ஈயோட சேரும்போது ஈக்கு அஞ்சு உச்சரிப்பு சொன்னேன், இ இ ஏ ஏ ஆ. அப்போ எஃப் போய் ஈயோட சேர்ந்து அஞ்சு உச்சரிப்பு வா அஞ்சு உச்சரிப்பு படிக்கணும். அடுத்து ஐக்கு என்ன உச்சரிப்பு சொல்லியிருக்கேன்? ஐ இ ஈ. அப்போ எப்போட ஐ சேர்ந்தா ஃபைன்னு படிக்கணும், அடுத்து ஃபீண்டு படிக்கணும், அடுத்து ஃபீண்டு படிக்கணும். மூணு உச்சரிப்பு ஐ சேர்ந்தால் மூணு உச்சரிப்பில் படிக்கணும். ஏண்டா ஐக்கு ஐ இ ஈ மூணு உயிரெழுத்து உச்சரிப்பு சொல்லியிருக்கேன், விளக்கியிருக்கேன். அப்போ ஓவோட சேர்ந்தா நாலு உச்சரிப்பு, ஃபோ ஃபோ ஃபா ஃபா. யூவோட சேர்ந்து வச்சுக்கோங்க, எஃப்ஓ யூவோட சேர்ந்தா ஃபு ஃபு ஃபா. இப்போ ஃபங்க்ஷனுக்கெல்லாம் பாருங்கள், ஃபங்க்ஷன் எஃப்யூ ஃபா, ஃபன் எஃப்யூஎன் ஃபன், வேடிக்கை வரும் பார்த்தீங்களா? எஃப்ஓட ஓ சேர்ந்தா ஃபாரஸ்ட் வந்துடும், எஃப்ஓட ஏ சேர்ந்தா ஃபாதர் வந்துடும். அது உயிரெழுத்து சேரும்போது உண்டாது பார்த்தீங்களா? அப்போ அந்த எஃப் போய் ஆங்கில உயிரெழுத்தோடு சேரும்போது அந்த வார்த்தைகள்லாம் அந்த உயிர்மெய் எழுத்து உண்டாகி வார்த்தைகள் படிக்கணும். நான் உங்களுக்கு வார்த்தைகள் விளக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். அடுத்து பாருங்கள், ஜி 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 முதல்ல வர்றது சி ஏ பி சி, இது வந்து ஜி உள்தொண்டையில் அழிச்சு ஒன்று சொல்லியிருக்கேன். ஜி ஜி ஜிக்கு என்ன உச்சரிப்பு போட்டு சொல்லியிருக்கேன்? இக்கு வரும், இஜ்ஜு வரும், வடமொழி இஜ்ஜு வரும். இக்குக்கு சொல்கிறேன் பாருங்கள், முதல் கட்டத்தில் குளோரி, குளோரின்னா பெரும்புகழ், குளோரி. அக்னி அக்னி ஆவுக்கு ஏ, இக்குக்கு என்னது ஜி, நீக்கு என்ன, அக்னின்னா என்னதுங்க? நெருப்பு. லக்கேஜ், இக்குக்கு என்ன வருது? ஜி. லக்கேஜ்னா என்னதுயா? மூட்டை முடிச்சுகள். லிக்னைட்டு லிக்னைட்டு நிலக்கரி. சிக்னல், சிக்கு எஸ்ஐ, இக்குக்கு என்ன போட சொல்கிறேன்? ஜி. நாவுக்கு என்ன, இல்லுக்கு வந்து வந்து நம்ம உச்சரிப்புலாம் வந்து படிக்கிறோம் பார்த்தீங்களா? உயிரெழுத்து மேல் சேர்ந்து சேர்ந்து சிக்னல். சிக்னல் உங்களுக்கு தெரியும் அடையாளம். லைட்டு, பச்சை லைட்டு, சிவப்பு லைட்டு, மஞ்சள் லைட்டு போடுவாங்க சிக்னல் வண்டி போகிறதுக்கு.
அடுத்து டிக்னிட்டி. டிக்னிட்டின்னு என்னங்க? கௌரவம். டிக்னிட்டி கௌரவம். டைக்ரஸ், டைக்ரிஸ், டைக்ரிஸ்னால் பெண் புலி. டைகர்னு படிப்போம், ஆண் புலி, ஆண் புலி. இது டைக்ரிஸ்னால் பெண் புலி. ப்ரெக்னண்டு, பிரக் இக்கு வருது உள்ள வார்த்தையில் ப்ரெக்னண்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. மாதமாக என்னது ப்ரெக்னண்டு? என்ன சொல்ல என்ன செய்யுங்க? கருத்தரித்தல், குழந்தை உண்டாகுதல். கிராமத்தில் மாதமாக இருக்க சொல்லுவாங்க. ப்ரெக்னண்டு இக்குக்கு என்ன வந்து ப்ரெக்னண்டில் இக்குக்கு ஜி சிக்னேச்சர், சிக்னேச்சர். அந்த இக்கு அழுத்தணும், சிக்னேச்சர் கையொப்பம். கிரானைட்டு, கிரா இக்கு வர்ற முதல் உச்சரிப்பு இக்கு, கிரானைட்டு கருங்கல். கிரானைட்டு வீடுகளுக்கு பதிப்போம் தரைக்கு. அப்போ முதல் உச்சரிப்பு ஜிக்கு இக்கு வந்துச்சுங்களா? அடுத்த ரெண்டாவது உச்சரிப்பு என்ன சொல்லியிருக்கேன்? இச்சு வரணும். வடமொழி இச்சு, வடமொழி இச்சு. வில்லேஜ், அந்த இச்சுக்கு வரும்போது கடைசியில் இச்சிட்டு வர முடியும் போது, இச்சு முடியும் போது ஈ வந்துடும் கரெக்டாக. ஈ உச்சரிப்பு இல்லை. வில்லேஜ்னு என்னங்கய்யா? கிராமம். மேரேஜ் ஜிஇ திருமணம். காலேஜ் இஜ்ஜு ஜிஇ கல்லூரி. லாட்ஜு எல்ஓ லா இட்டுக்கு டி இச்சுக்கு ஜிஇ லாட்ஜுன்னு என்னது? தங்குமிடம், ரூம்பு த வாடகைக்கு தங்குமிடம். லீக்கேஜ் இச்சு, லீக்கேஜ்னால் ஒழுகுது, ஒழுகுறது. பிரிட்ஜு, பிரிட்ஜு பாலம். நாலேஜ், நாலேஜ் இச்சின்னு வருது பார்த்தீங்களா? இச்சின்னு வந்தாலே கடைசியில் ஜிஇ வந்துடும். ஈ உச்சரிப்பு இல்லை. நாலேஜ் அறிவு. ஜார்ஜு, ஜார்ஜு ஜா ஜிஹெச்ஏ ஜா இருக்கார் இச்சுக்கு ஜிஇ. சார்ஜுனா என்னங்கய்யா? செலவு. இன்னொரு சார்ஜுனா நம்ம போனுக்கு சார்ஜ் ஏற்றுறோம் பார்த்தீங்களா? என்கரேஜ், என்கரேஜ் இஜ்ஜு இஜ்ஜு தைரியம் ஊட்டுறது. ஆவரேஜ், ஆவரேஜ் சராசரி, ஆவரேஜ் சராசரி வரும் பார்த்தீங்களா? அந்த கடைசியில் இஜ்ஜு இஜ்ஜு உச்சரிப்பு வந்தால் ஜிஇ. அப்போ ஜிக்கு இக்கும் வரும் மெய்யெழுத்து, வடமொழி இஜ்ஜு வரும். அப்போ நம்மளே சொல்லலாம், ஜி இக்கு பிரகாரம் ஆங்கில உயிரெழுத்தோடு சேரும்போது காவர்ச வார்த்தை வரும், காவர்ச வார்த்தை வந்துடும். இப்போ ஜியோட ஏ போட்டால் கார்டன், ஜியோட ஓ போட்டால் காடு, ஜியோட ஓ போட்டால் கோ வருது பார்த்தீங்களா? ஜிஏஏடிஇ கேட்டு வருதுங்களா? இப்படி ஜியூஎன் கண். அந்த ஆங்கில உயிரெழுத்து போடுது, ஆங்கில உயிரெழுத்து வார்த்தைகள் வருதா வருங்களா? காவர்ச வார்த்தை வருதுங்களா வரலைங்களாயா? நீங்களே பாருங்கள். ஒவ்வொரு ஆங்கில அந்த மெய்யெழுத்துக்கள் ஆங்கில உயிரெழுத்தோடு சேரும்போது உயிர்மெய்யெழுத்து உண்டாகி வார்த்தைகள் அப்படித்தான் உண்டாகி இருக்கிறது. அப்போ ஜிக்கு இக்கு, இக்கு புறாரா அங்கே காவர்ச வார்த்தை. காவர்ச என்னங்க? காக்கா, கீக்கி, கூக்கு, கேகே.
கை, கோகோ, கவ். அப்போ அந்த இப்போ க கௌதம்டா கௌதம் ஜிஓ டபிள்யூ வருதுங்களா? கவ் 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 வருதுங்களா? கவ் கௌதம் பேர் எழுதுக்க கவ் கவ் கவ். அந்த உயிரெழுத்து தகுந்த மாதிரி அந்த உயிர்மெய் இந்த உச்சரிப்பு வரும், நம்ம படிக்கணும். அடுத்து இச்சு பிரகாரம் என்ன வந்துடும்? இப்போ ஜெனரல்டாக பாருங்கள், ஜெனரல் ஜி வந்துடும், G J. Gymnastic G Y, இந்த உயின்ற உயிரெழுத்தை போய் சேரும்போது உயிரெழுத்தை வைக்க சொல்லியிருக்கேன். ஜிம்னாஸ்டிக்னா ஜி ஒய் வந்து பார்த்தீங்களா? சிஞ்சர் ஜிஐ வருவதில்ல, வடமொழி ஜி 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 ஜிஐ போட்டால் ஜிஞ்சர் ஜி ஜி. அந்த உயிரெழுத்தோடு சேரும்போது வடமொழி ஜா உச்சரிப்பு வார்த்தைகள் வரும். மேனேஜர் ஜர் ஜர் வர முடியுது பார்த்தீங்களா? ஜர்ருக்கு என்ன ஒன்று? ஜிஇ மேனேஜர். அந்த ஜேவோட அந்த ஜியோட இ சேர்ந்தா ஜா வந்துடுது, ஜா வந்துடுது பார்த்தீங்களா? ஜேதையும் ஜாவுக்கு வரும், ஜேவும் வரும். இங்கே ஜியும் ஜாவும் இப்போ ஜெனரல்னா ஜே போடக்கூடாது. ஜெனரல்னா என்ன ஒன்று? ஜின்னு ஆரம்பிக்கணும். ஜிம்னாஸ்டிக்னா ஜி ஒய் போடணும். ஜியோட ஒய் சேர்ந்தா ஜி உண்டாகுது, ஜியோட ஐ சேர்ந்தா ஜிஞ்சர் ஜி உண்டாகுது பார்த்தீங்களா? அப்போ ஜி ஒய் ஆங்கில உயிரெழுத்தோடு சேரும்போது அந்த வடமொழி ஜா உச்சரிப்பு வரும். ஜா ஜா ஜி ஜி ஜூ ஜூ ஜே ஜே அந்த இருக்க உச்சரிப்பு இருக்க வார்த்தை இருக்க எல்லாம் போய் சேர்ந்து உண்டாகுன்னு சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட உச்சரிப்புகளை நான் இந்த பின்னால் வார்த்தைகளை விளக்கும் போது விளக்குவேன். உயிரெழுத்தோடு சேரும்போது என்னென்ன வார்த்தைகள் உங்களுக்கு விளக்கும் போது ஈஸியாக புரியும். இப்போ நம்ம நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள வேண்டியது எஃப்க்கு இஃப்பு உச்சரிப்பு. அப்போ ஃபா வருஷ வார்த்தை என்ன? பா ஃபா ஃபி பி வந்துடும். ஃபினிஷ் எஃப்ஐ வந்து ஃபினிஷ் வந்துடும் பார்த்தீங்களா? சர்டிஃபை எஃப்ஐ முடியணும், சர்டிஃபை. அதே மாதிரி ஜிஒய் இக்கு இஜ்ஜு இருக்குது. அப்போ கா வரிசைக்கும் ஜியை பயன்படுத்தணும், வடமொழி ஜா வரிசைக்கும் ஜி வார்த்தைகள் வரணும். இது கவனமாக இந்த உச்சரிப்பு மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த வார்த்தைகளை வளர்க்கும் போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். கூட்டு மனப்பாடம் இல்லாமல் தமிழ் போல் எழுத்து கூட்டி ஆங்கில வார்த்தைகள் படித்து விடலாம். நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இந்த மெத்தேடு உங்களுக்கு நல்லா புரியும். திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருப்பேன். ஆண்டவர் கொடுத்த கற்பித்த ம ஒரு கற்பித்தல் முறை. மூன்றாம் வகுப்புலேருந்து எல்லாரையும் படிக்க வைக்கலாம். தமிழையும் ஆங்கிலத்தையும் சரளமாக படிக்கலாம். பார்த்து பயன்படுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு நல்ல விஷயமா இருந்தால் உங்களுக்கு தெரிந்த அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கய்யா. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.